தமிழர் கறியும் மறைக்கப்பட்ட காலனித்துவ வரலாறும். தமிழர்களின் இரு தாயகங்கள். தமிழர்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இரண்டு பூர்வீகத் தாயகங்கள் உண்டு. ஒன்று தமிழகம், மற்றொன்று தமிழீழம். தமிழர்களை நாடி வந்த ஐரோப்பியர்களை இரண்டாகப் பிரிக்கலாம். 2000 ஆண்டுகளுக்கு முன் வந்த ரோமர்களும் கிரேக்கர்களும் யவனர்கள் என அழைக்கப்பட்டனர். மிளகாய் அறிமுகமும் போர்த்துக்கேயரின் வருகையும். மத்திய காலத்திற்குப் பின் முதலில் வந்தவர்கள் போர்த்துக்கேயர். அவர்கள் சேரர்களின் கோழிக்கோடு பகுதிக்கு வந்தபோது மிளகு வாங்க வந்தார்கள் என ஆர்வத்துடன் சந்தித்த மன்னன் அவர்கள் காட்டிய மிளகாயைக் கண்டு வெகுண்டு அவர்களை வெளியேற்றினான். அங்கிருந்து வெளியேறி கொச்சியில் தங்கிய அவர்கள் மிளகாய் பயிரிட்டு கருவா, ஏலக்காய் தேடி வரும் சர்வதேச வணிகர்களுக்காக அதனை இலங்கை தீவின் மேற்குப் பகுதிக்கு கொண்டு சென்றனர். கொச்சியில் இருந்து வந்த காய் என்பதால் இது கொச்சிக்காய் என்றும் அது விற்கப்பட்ட இடம் கொச்சிக்கடை என்றும் 520 ஆண்டுகளுக்குப் பின்பும் இன்றும் அழைக்கப்படுகிறது. முதல் தமிழர் காலனி மன்னார் வளைகுடாவின் முத்துக்குளித்தல் வணிகத்தை கைப்பற்ற 1501 அளவில் ஊர்காவற்றுறை, நெடுந்தீவு, மன்னார் ஆகிய தீவுகளை போர்த்துக்கேயர் பிடித்தனர். இதுவே தமிழர்களின் நிலத்தில் அமைந்த முதல் ஐரோப்பிய காலனி ஆகும். தமிழகத்தின் கரையோரம் கரிமண்டலம் என்று அழைக்கப்பட்டது. இதனை உச்சரிக்கத் தெரியாமல் ஐரோப்பியர்கள் கோரமண்டல் என அழைத்தனர். கோரமண்டல் பகுதியில் போர்த்துக்கேயர், டச்சு, டேனிஷ், பிரெஞ்சு மற்றும் பிரிட்டிஷ் வணிக முகாம்கள் இருந்தன. பலம் மிக்க விஜயநகர பேரரசால் தமிழகத்தின் உட்பகுதியை அவர்களால் எளிதில் பிடிக்க முடியவில்லை. 19ஆம் நூற்றாண்டில் பிரெஞ்சுக்காரர்கள் புதுச்சேரியையும் பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவையும் காலனித்துவப்படுத்தினர். ஈழத்தின் 450 ஆண்டுகால காலனித்துவ வரலாறு ஒரு கரிப்புரட்சி. இலங்கை தீவில் தமிழீழம் போர்த்துக்கேயர், பின்னர் டச்சுக்காரர்களின் கீழ் சுமார் 300 ஆண்டுகள் இருந்தது. தென் இலங்கை தனியாக ஆளப்பட்டது. 1796ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் மகுடாட்சி கிரவுன் ரூல் ஆரம்பித்தது. ஈழத் தமிழர்களுக்கும் கிழக்கிந்திய கொம்பனிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் ஈழத்தில் 450 ஆண்டுகள் ஐரோப்பிய ஆட்சி தொடர்ந்து நீடித்தது. ஆனால் தமிழகத்தில் ஐரோப்பிய ஆட்சி 200 ஆண்டுகளுக்கும் குறைவானதே. முக்கியமாக மகுடாட்சி 1858 முதல் 1947 வரை மட்டுமே நீடித்தது. கரியின் பரிணாமம். ஈழத்தில் மிளகாய், தென் அமெரிக்க காய்கறிகள், பேக்கரி முறைமை அறிமுகமாகி கறி ஒரு புதிய பரிணாமத்தை அடைந்தது. மிளகுக்கு பதில் ஈழத்தமிழர்கள் மிளகாயை பயன்படுத்தத் தொடங்கினர். ஊர்காவற்துறையில் உலகின் முதலாவது தமிழ் போர்த்துக்கேய கரித்தூள் உருவானது. விடுபட்ட தொடர்பு, the missing link. 1747ஆம் ஆண்டு, அதாவது போர்த்துக்கேயர் மிளகாய் கொண்டு வந்து 250 ஆண்டுகளுக்குப் பின்பும் தமிழகத்தில் மிளகு பயன்பாடே அதிகம் இருந்தது என்பதை கிழக்கிந்திய கம்பெனியின் கரி குறிப்புகள் உறுதி செய்கின்றன.
இதுவே பிரிட்டிஷ்காரர்களால் வங்காளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பின் பிரிட்டன் வந்து சேர்ந்தது. பிரிட்டனில் 90 வீதத்துக்கு மேலான இந்திய உணவகங்கள் நடத்தப்படுவது பங்களா தேசத்தவர்களால், மீதமுள்ளவை குறிப்பிடத்தக்களவு வீதம் பாகிஸ்தானியர்களால் நடத்தப்படுகின்றது. பிரிட்டனில் இன்றுள்ள கறி பெரும்பாலும் இந்த மிளகு அடிப்படை கொண்ட தமிழரின் அம்மியில் அரைக்கும் கறி பேஸ்ட் பண்டைய முறையே. 1858க்குப் பின் இரண்டு தமிழர் நிலங்களும் ஒரே மகுடாட்சியின் கீழ் வந்தபோது கறி இருபக்கமும் பரவி சமநிலையுடன் ஒரு புதிய தரத்தை சொபிஸ்டிகேஷன் அடைந்தது. ஆனால் அந்த நவீன கறி வளர்ச்சி பிரிட்டனை வந்து சேரவில்லை. இதுவே இன்றைய கறி நெருக்கடியின் சாராம்சம்.